ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குருவழி குரு நேசிப்போம், குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி எல்லாருமே குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில் எதிர்பார்க்கக்கூடிய பெயர்ச்சி சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி. 2.5 வருஷம் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போற வரக்கூடிய சனி பெயர்ச்சி மார்ச் மாசம் 29ஆம் தேதி தாங்க ஆகிறார் சனி பகவான். அதாவது புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாவத்துல இருந்து 4ஆம் பாவத்து பெயர்ச்சியாகி மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்ப மார்ச் 23, மார்ச் 29ல இருந்து 2.5 வருஷம் அதாவது மீனராசில தான் இருப்பார். அப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? கால புருஷனுக்கு 12வது வீட்டுக்கு சனி பகவான் போறார். அது நல்லதா கெட்டதா? இது 12 ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போகுது? ஃபர்ஸ்ட் உங்க சுய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. இப்ப சனி பகவான் பெயர்ச்சி பத்தி நம்ம பேசுறேன்னா சனி பகவான் ஜாதகத்துக்கு நல்லவரா கெட்டவரா? உங்க ஜாதகத்துக்கு 9 கிரகம் இருக்கும். அதுல சனி பகவான் எத்தனை எந்த இடத்துல இருக்கிறார், உங்க அமைப்புல நல்லவரா கெட்டவரா பார்த்துக்கிட்டு பலனுங்க ஒரு துல்லியமான ஒரு பலனை கொடுக்கலாம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு நிறைய பேர் நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அது இல்லாம ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, எதுலையுமே பாருங்க, கன்னி ராசி எதுலையுமே நல்ல ஒரு உழைப்பாளிகள் யாருன்னா கன்னி ராசிகள் சொல்லலாம். நல்லா உழைப்பாங்க, கடுமையா இவங்கள மாதிரி யாரும் உழைக்க முடியாது. ஒரு திறமையான குணமும் இந்த கன்னிராசி என்பது அதிகமா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எந்த காரியத்தை பேசினா எப்படி நம்ம ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் சிந்தனை கன்னிராசிக்கு அதிகமா இருக்கும். இதுலயுமே கன்னிராசிக்காரங்க பாருங்க, ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு புத்திசாலி குணம் பயங்கரமா இருக்கும். ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய குணம் அந்த கன்னிராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். பார்த்த உடனே கவருவாங்க, ஒருத்தரை கவரக்கூடிய குணம். எதுவுமே விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணம் எல்லாமே இந்த கன்னிராசி என்பவர்கள்ட்ட அதிகமாக இருக்கும். விடாமுயற்சி வெற்றி கொடுக்க சொல்லுவாங்க. அது மாதிரி தான் அந்த கன்னிராசிக்காரங்க ஏதாச்சும் ஒரு போட்டி போட்டு போட்டி போட்டு ஏதாச்சும் ஒரு விஷயத்த தடப்பட தடப்பட தான் ஒரு விஷயத்த செஞ்சுக்கிட்டே வருவாங்க. எப்போதுமே கன்னிராசியுடைய குணம் இது இப்படிதான் இருப்பாங்க. ஆனா இவங்க இருக்கிற இடத்துல கலகலப்பா ஒரு குடும்பத்தை நல்லா கலகலப்பா சிரிப்பா எல்லாம் ஒரு நகைச்சுவையா வச்சக்கூடிய குணம் இந்த கன்னிராசியில அதிகமா இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தை விட மாட்டாங்க. எதுலையுமே பாருங்க, யாருக்கிட்ட எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்க சொல்லி பயங்கரமான புத்திசாலி குணம் இருக்கும். அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி மார்ச் மாசம் 29ஆம் தேதி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? கன்னிராசியை பொறுத்தவரை இனிமேதான் உங்களுக்கு நல்ல நேரமே ஆரம்பிக்குது. அதாவது இனிமேதான் நல்ல டைமே உங்களுக்கு வரும்னு நம்ம சொல்லுவோம்.
எவ்வளவு ஒரு தடைகளை சந்திச்சாலும் சரி, இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையாக நீங்க நோக்கி செல்வீங்க. கன்னிராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றங்கள் இனிமே இருக்கும். கன்னிராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு உண்டு. ஏன்னா கன்னிராசிக்காரங்க நிறைய பேருக்கு இனிமே இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல தடை இல்லாத ஆளே இல்லை. நிறைய பேருக்கு கேட்டா சொல்லுவாங்களே, ஆமாங்க நிறைய பிரச்சனையை பார்த்தேன், தடையை பார்த்தேன், தாமதம் பார்த்தேன், ஒரு மந்தமான தன்மையை பார்த்தேங்கிற வார்த்தை தான் உங்கள்கிட்ட வரும். இனிமே நீங்க பயப்படாம எல்லா விஷயத்திலையும் பயணிங்க கன்னிராசிக்காரங்க. கண்டிப்பா உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா மாறும். எது வந்தாலும் சரி தைரியமா இறங்குங்க எல்லா விஷயத்திலையும் சரி, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம் கன்னிராசியை பொறுத்தவரை. ஏன்னா இவங்களுக்கு இட பிரச்சனை நிறைய பேருக்கு, ஒரு வீடு கட்ட முடியல, ஒரு இடம் வாங்க முடியல, ஒரு பூமி வாங்க முடியல, நம்மளுடைய ஹெல்த் கொஞ்சம் ஒரு மந்தமா இருக்கு, திருமணம் நிறைய பேர் பேசி அடிச்சுக்கிட்ட போனோம், திருமணம் தாமதம் ஆகுது, நண்பர்கள்ட்ட ஒரு பழக்கத்தை ஒரு பிரச்சனை இருந்துச்சு, எல்லாமே இந்த ஒரு வருஷமா இருந்துச்சு, எனக்கு நிரந்தரமா வேலை கிடைக்கல, வேலையை விட்டு என்னை ரிசைன் பண்ணிட்டாங்க, வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, எனக்கு நிறைய தடைகள் இருந்துச்சு, ஒரு மனக்குழப்பமாவே நான் இருந்தேன். ஏன்னா அந்த கேது பகவான் இவங்க ராசில இருந்தார, அப்படியே ஒரு குழப்பத்தை கொடுத்து ஒரு சிந்திக்க முடியாத அளவுக்கு நிறைய பேருக்கு மருத்துவ செலவுகள், விரைய செலவு, இது மாதிரி நிறைய விஷயத்தை பார்த்தவங்க யாருன்னா அந்த கன்னிராசி கேட்டா சொல்லுவாங்க ஆமாங்க அப்படிங்கிற வார்த்தை வரும். அவளை வேதனை, துக்கங்கள், இது மாதிரி நிறைய விஷயத்த சொல்லிக்கிட்டே போகலாம். இது யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லாத நபர்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த கெட்ட பலன் நடந்திருக்கும். இது எல்லாத்துக்குமே நடந்திருக்காது. ஏன்னா இப்ப குரு பகவான் இப்ப பார்த்துக்கிட்டே இருக்கார், ராசியை பார்க்கறாரு. மே மாசம் வரையும் உங்க ராசியை பார்க்கறதுனால அவர் நிறைய நல்ல பலனை கொடுக்கணும், அதனால நம்ம சொல்றோம். அடுத்து குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பலன்கள் மாறுபடும். இருந்தாலும் இனிமே நல்ல பலன் வரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி படிக்கக்கூடிய மாணவ மாணவியா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், ஒரு 4 மாசம் எதிர்பார்த்த அளவுக்கு கன்னிராசியை பொறுத்தவரை தடைகள், அவமானங்கள், பிரச்சனைகள் எல்லாமே இருந்துச்சு. இனிமே அந்த தாக்கங்கள் கொஞ்சம் குறையும், நல்ல ஒரு பலனை நம்ம பார்க்கலாம். கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் மாறு சொல்லுவாங்கல்ல. 12ஆம் இடத்துல கேது போயிடுவார், 6ஆம் இடத்துல ராகு வந்துடுவார். கெட்ட கிரகம்லாம் மறைஞ்சிரும், நல்லதை நம்ம பார்க்கலாம், அவ்வளவுதான் கண்ணீர். ஏன்னா எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாதுங்க, சனி பகவான் தான் சனீஸ்வர பகவான் சொல்றாங்க. அப்ப சனி பகவான் நம்மளுடைய ஜாதகத்துல ஒரு முக்கியமான கிரகம், நல்ல ஒரு அனுகூலமான கிரகம்னா சனி பகவான் தான். அப்ப சனி பகவான் ஜாதகத்துல நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும். இவர் மாதிரி கொடுக்க முடியாது, ஆனா இவர் மாதிரி கெடுக்க முடியாது, ஆனா இவர் கொடுக்கறதை யாராலும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு நிறைய நல்ல பலனை கொடுத்து போயிடுவார் சனி பகவான். நம்மளுடைய தொழிலை நம்ம தொழில் பண்ணுவாரா உத்தியோகம் பண்ணுவாரா சனி பகவானை பார்த்தாங்க சொல்ல முடியும், வேற எந்த கிரகத்தையும் நீங்க பார்த்து சொல்ல முடியாதுங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய ஆயுள் நல்லா இருக்குமா நல்லா இல்லைன்னா லக்னாதிபதியை பார்ப்பாங்க, அடுத்து சனி பகவானை பார்ப்பாங்க. இதெல்லாம் பார்த்தா தான் இங்க சொல்ல முடியும். நம்முடைய கால் பகுதிக்கு அவர் தான் காரகர். மெயின் அந்த இரும்பு சார்ந்தது, மெக்கானிக்கல் சார்ந்த விஷயம், இரும்பு, பழைய இரும்பு, பழைய வீடை விற்கிறது பண்றது, இது எல்லாமே பொதுமக்களுடைய தொடர்பு, இது எல்லாமே சனி பகவானுடைய தொடர்பு வேணும். சும்மா சிம்பிளா இருப்பாங்க. சனி பகவான் ஜாதகம் நல்லா இருந்தா பாருங்க, ரொம்ப ஏழ்மையா இருப்பாங்க.
இவருக்கு ஏழை பணக்காரன் தெரியாது, இவரை கண்டா எல்லாருமே போயிடுவாங்க. இவர் வந்துட்டா பாருங்க, சனி தசை சனி புத்தி வந்தா பாருங்க, டக்குனு ஜாதக நோட்டு எடுத்துட்டு ஓடுவாங்க. மெயினா சனி தசை வராது, சனி புத்தி வரும் ஒரு சில பேருக்கு கன்னிராசியில. டக்குன்னு ஜாதக நோட்டு எடுத்துட்டு வேகமா ஓடுவாங்க. நமக்கு ஏதாச்சும் நல்லா பலன் கொடுப்பாங்க, கொடுப்பாரல கெட்ட பலன் கொடுப்பாங்க, பயந்துக்கிட்டு போய் பார்ப்பாங்க. ஏன்னா இவருக்கு பேர் என்ன, கர்மாக்காரன் மந்தக்காரன் சொல்லுவாங்க. இவரை கண்டு யாருமே பயப்படாம இருக்கவே முடியாது. ஏன்னா ஒரு முக்கியமான கிரகம் சனி பகவான், அதனாலதான். இப்ப பாருங்க, உங்களுக்கு என்ன சொல்லுவாருன்னா, ஏழாம் இடத்துக்கு சனி வந்துட்டார். உங்க ராசியை பொறுத்தவரை இவர் கெடுக்க மாட்டார். லக்கணத்துக்கு நல்லா வரான்னு பார்த்து பார்த்து ஏன் பொது பலன் சொல்றேன்னா, உங்க லக்னத்துக்கு ஒரு சில பேர் சனி பகவான் கெட்ட பாவகிரமா வரும், பாதகதியா வரும், ஒரு மாரகதியா வரும். அதனால சொல்றோம் நம்ம. உங்க லக்னத்துக்கு நல்லா வரான் கெட்ட வரான்னு பார்த்து நீங்க எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா நமக்கு அதிகம் ஜாதகம் கொடுத்து கன்னிராசி, அதனால நம்ம சொல்றோம். இனிமே பாருங்க, நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு எதிர்காலங்கள் எல்லாமே சூப்பரா இருக்கு. கன்னிராசியை பொறுத்தவரை டைமிங் பக்கவா இருக்கு. கரெக்டா ஃபாலோ பண்ணா கண்டிப்பா ஜெயிக்கலாம். கன்னிராசியை பொறுத்தவரை டைமிங் பர்ஃபெக்டா வேலை செய்யுது, அதனால சொல்றேன். இப்ப பாருங்களேன், நிறைய பேருக்கு பாருங்க, இப்ப படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகத்துல உள்ள தடைகள் நீங்கும். நல்லா படிப்பாங்க, நல்ல ஒரு இன்க்ரீஸ் ஆகும், கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. எந்த ஒரு துறையா இருந்தாலும் சரி, எல்லா துறையிலும் நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. படிப்பு கல்வியில மாணவ மாணவி சொல்றோம், நல்லா இருக்கு. நிரந்தரமான வேலை, நல்ல வேலை, வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வரும். வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு தடையும் இருக்காது. வேலை உத்தியோகம் நல்லா அமையும். நல்ல ஒரு அனுகூலத்தை நீங்க பார்ப்பீங்க. உத்தியோகத்துல தடை கிடையாது, தாமதம் கிடையாது, நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. உத்தியோகத்துல நல்ல ஒரு எதிர்காலத்தை நீங்க பார்க்கலாம். நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு இந்த கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை இதெல்லாம் இருந்துச்சு பாருங்க, அந்த பிரச்சனை இருக்காது. எங்க போய் லோன் கேட்டாலும் இப்போ லோன் சாங்ஷன் ஆகும். எதனால சொல்றோம்னா, சனி பகவானுடைய பார்வை 9ஆம் இடத்தை 3ஆம் பார்வையை பார்க்கறாரு. அதனால உங்களுக்கு சுப செலவை கொடுப்பாரு. அப்ப ஏதாச்சும் ஒரு லோனு கடன் கேட்டிருக்கீங்கன்னா கடன் கிடைக்கும். வேலையில நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் வெயிட் பண்ண ப்ரொமோஷன் கிடைக்கும். வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி மாறலாம் நிறைய பேர். ஏன்னா சனி பகவானோட பார்வை உங்க ராசியை பார்க்கறாரு, அதனால நம்ம சொல்றோம். அடுத்து 4ஆம் இடத்தை பார்க்கறாரு. அப்ப கண்டிப்பா இடம் மாற்றம், நீங்க வேலையில மாறுவீங்க. இங்க வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் எல்லாமே வேலை உதவி நல்லா இருக்கும். எங்க போய் லோன் கேட்டாலும் லோன் ஒண்ணு கிடைக்கும். கொஞ்சம் உடம்பு ஆரோக்கியம் இப்ப நல்லா இருக்குங்க, நீங்க பயப்படாதீங்க. கண்ட சனி உங்களுக்கு பாதிக்காது. ஏன்னா உங்களுக்கு 10ஆம் பாதத்துல குரு வந்துருவார். அதனால பெருசா ஒரு தாக்கங்கள் உங்களுக்கு சொல்லக்கூடாது. நிறைய நல்ல பலன் நம்ம எடுத்துக்கலாம். பெருங்கொண்ட பணம் எங்கேயாச்சும் கொடுத்துருக்கீங்கன்னா அந்த பணம் இப்ப கிடைக்கும். மே மாசத்துக்குள்ள உங்களுக்கு வரும். இந்த சனி பயிற்சியாகி அங்கிட்டு மார்ச், ஏப்ரல், மே மாசத்துக்குள்ள வரலாம். நிறைய பேருக்கு நான் ஒரு பணத்தை கொடுத்துட்டேன், நண்பர்கள் பழக்கத்தை நம்பி கொடுத்துட்டேன், என்னை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்றீங்களா, வருத்தப்படுறீங்களா, அவங்களுக்குலாம் சொல்றேன். அந்த பணங்கள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. இப்போ சொந்தமா வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இந்த பிளானுக்குலாம் நீங்க இருப்பீங்க. அதை பண்ணிக்கலாம். அந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் நீங்க பண்ணிக்கலாம். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே பண்ணிக்கலாம். அதே மாதிரி பூர்வீக சொத்து, பூர்வீகத்துல வழக்கு பிரச்சனை இப்ப இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பாரு, பயப்படாதீங்க. அப்ப எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு.
நண்பர்கள் பழக்க வழக்கம் மூலமாக தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நம்மளாம் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பொறுத்து ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில பயப்படாம ஸ்டார்ட் பண்ண நல்லா இருக்கும். தொழில் எந்த ஒரு தடையும் இருக்காது. தொழில் ஒரு முன்னேற்றம் நல்லா உண்டு. வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம். இப்ப சுப செலவா பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பொருளாதார வருமானம் நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாங்க. நிறைய பேர் காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்கூடி வரும். திருமணத்துல தடைகளுமே சொல்லக்கூடாது. கன்னிராசியை பொறுத்தவரை திருமணங்கள் நிறைய பேருக்கு மனசுக்கு பிடிச்ச பெண்ணை நீங்க திருமணம் பண்ணலாம். இல்லைன்னா பக்கத்திலேயே வரன் வரும். ஆண்களா இருந்தா பெண்கள் வரும், பெண்களா இருந்தா ஆண்கள் வரக்கூடிய அமைப்பெல்லாம் நிறைய இருக்கு. பாத்துக்கோங்க இந்த கன்னிராசியை பொறுத்தவரை. அதனால டைமிங் நல்லா இருக்கு திருமணத்துக்கு நான் சொல்றேன். அரசியல் ஃபீல்டு, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள்லாம் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து அரசாங்க வேலைக்கு எழுதுங்க. கன்னிராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றம் வரும். திடீர் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் அதிகமாக மேற்கொள்வீங்க. நிறைய பேர் அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பெருங்குண்ட போனால் அந்த லாட்ரி அடிக்குமா அடிக்காதுன்னு சொல்லி கேட்குறீங்களா, கண்டிப்பா அந்த லாட்ரி ஓரம் நிறைய பேர் வரக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்காட்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதக பார்த்து தசாபதி வரும் லாட்ரி வந்து முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயமா வரும். அப்ப இது எல்லாமே பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை அழகா சூப்பரா அமைச்சு கொடுக்குறது. அதாவது கன்னிராசியை பொறுத்த டைமிங் பக்கவா இருக்கு. பெண்களுக்கு பாருங்க எந்த காரியம் நல்லா இருக்கும். மெயினா பாருங்க, இரும்பு சார்ந்த துறை, விளையாட்டு துறைகள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், share marketing, commission agency, real estate business, மருத்துவத்துறை எல்லாமே நல்லா இருக்கு, பர்ஃபெக்டா இருக்கு. அப்ப நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு எதிர்காலங்கள் உங்க பக்கம் தேடி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. தடைகள் இல்லை, ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. இப்ப பாருங்க, பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் நல்லா வெற்றிகள் வரும். இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா, அதாவது உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு தைரியமான குணமும் ஒரு தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடைகிற குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க, உங்களுக்கு எதிர்காலம் நல்லா இருக்குது. உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு டைமை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வேலை, உத்தியோகம், வருமானம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, குடும்பத்துல ஒரு சுப செலவு, சுபகாரியங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள், இது எல்லாமே அழகா வருது. நீங்க எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரும். தொழிலெல்லாம் பாருங்க, நீங்க சாதிக்கக்கூடிய நேரம் வரும். சுப செலவு, சுபகாரியங்கள் எல்லாமே நீங்க பண்ணக்கூடிய அமைப்பு அழகா அமைச்சு உத்திர நட்சத்திரத்துக்கு அழகா சூப்பரா இருக்கு. அடுத்து அஸ்தமத்துல பிறந்தவங்க எப்போதுமே கற்பனை திறன் அதிகமா இருக்கும். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலி பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. இனிமே பாருங்க, உங்க லைஃப்ல எல்லாமே ஸ்டைல் எல்லாமே மாறும். லாபம், வருமானம் எல்லாமே பாருங்க, இந்த அஸ்தானத்துல பாருங்க, சனி பெயர்ச்சி சூப்பரா இருக்கு. வருமானம், இன்கம், லாபம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகு. மெயினா கமிஷன் வியாபாரம், ஆசிரியர் வேலை, மருத்துவ வேலை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த ஒரு துறை எடுத்தாலுமே அஸ்தத்துல பிறந்தவங்க நல்லா ஜெயிக்கக்கூடிய டைமா வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் ஒரு விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடைய குணமும் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். நீங்க எதுலையுமே தைரியம் பயணிங்க, உங்க பக்கம் எல்லாமே வெற்றி வரும். சித்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு டைம். வேலை, உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், வெளிநாடு சார்ந்த விஷயம், வெளியூர் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இதெல்லாமே சூப்பராக. காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, மெக்கானிக்கல், அடுத்து பார்த்தீங்கன்னா மெயினாக எந்த துறையில இருப்பாங்க, கட்டிடத்துறை, ஏதாச்சும் நல்ல ஒரு ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாருக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்துக்கு அமைச்சு கொடுக்குறாரு. அவருடைய சனி பகவானுடைய கிரக பயிற்சி, அதாவது இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.